حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் மௌலானா.
ஆ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
மௌலானா ஈரோட்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அதான் மௌலானா, இப்போ நோன்பு வைக்கிறாங்க பெண்கள்.
சரி.
அவங்க வந்து நோன்பு வச்சு ஒரு பத்து மணி காலையில் பீரியட் ஆயிடுறாங்க.
ம் சரி,
அவங்க நோன்பு வந்து கண்டினியூ பண்ணுறதா இல்லை முடிச்சுக்கிறதாங்கிறது டவுட்டாக இருக்குது.
சொல்கிறேங்க.
ரெண்டாவது வந்து நம்ம ஊரில் நிறைய பேர் முடிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க, அது எப்படின்னு சொல்லி.
ம் சொல்கிறேங்க. அதாவது பெண்கள் நோன்பு வச்சிருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பீரியட் ஆகிடுச்சுன்னா அவங்க நோன்பு முறிச்சிடணுமா கண்டினியூ பண்ணுமான்னு கேட்குறாங்க. பெண்களுடைய பீரியட் சட்டம் என்னென்னா, நீங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு பகல் பூரா நோன்பு வச்சுருந்தாங்க, பகல் பூரா நோன்பு வச்சுருந்தாங்க, நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தான் இருக்குது. உதாரணமாக ஆறு பதினெட்டுக்கு இஃப்தார்னு வைங்களேன், ஆறு பதினேழுக்கு பீரியட் ஆகிட்டா கூட அவங்களோட இந்த நோன்பை கலா செஞ்சாகணும். நோன்பு முறிஞ்சிருச்சு, நீங்கள் முறிக்கணும் அவசியம் கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக முறிஞ்சிருச்சு. ஆறு பதினேழுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இஃப்தாருக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகிட்டா கூட அது ஆட்டோமேட்டிக்காக நோன்பு முறிஞ்சிரும். அந்த நோன்பை கலா செஞ்சு தான் ஆகணும்.